பெரிய இவர் இவர் எலி பிடிக்கிறாரு. ஆறாயிரம் கூட வெளியே அங்க நிறைய எலி இருக்கு, போய் பிடிக்கலாமா அனுப்பிச்சிருக்காரு. ஆனா நவராடி நவராடி அண்ணா சூப்பர்மேன் ஆயிட்டேன். இன்னைக்கு போய் டியூட்டியில் போயிட்டு ரெண்டு பேரை காப்பாற்றணும். நவரு நீ கேமரா வச்சுட்டு சும்மா என் வேலையை கிடக்காத, நான் பழக்கணும். அண்ணே என்ன பண்றீங்கன்னு முன்னாடி வச்சுக்கின்னு தயாரா. அட பத்தி பயமுத்தாதுற பின்னாடி இருந்து நானே எலிய பிடிச்சிட்டு. ஹாய் டியூட்ஸ், எங்க முதலாளி எங்களுக்கு நைட்ல நல்லா கண்ணு நைட் கிளாஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த தேரை வந்து நம்ம குழம்பு அம்மாட்ட கொடுத்து சாப்பிட வைக்க போறோம். வாங்க சாப்பிட வைக்கலாம். ஆஹா, என்னடா இது தேலா அப்படின்னா நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. டேய் அதான் உயிரோட இருக்கிற எடுத்துட்டு போடா. டேய் நான் சாப்பிட மாட்டேன், எடுத்துட்டு போடா. சாப்பிடா நல்லா இருக்கும். டேய் நான் சாப்பிட முடியாது. டேய் வெள்ளையா, என்னடா கோயில் பாட்டில் வச்சிருக்க? ஒரு வக்கீல பாட்டில் ஏன்டா அடிக்கிற? பாட்டில் எந்துடா, அதனால நான் தான் வாயில வச்சுட்டு போவோம் போடா. டேய் போடுற பாட்டில் மேல.